ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அக்கா உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்னா, ஆட்டுக்கால் பாயா அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். நம்ம ஆட்டுக்கால் சுத்தப்படுத்தி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? இதை அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா 2 நாள் வெயிலில் காய போட்டு எடுத்தாச்சு. இதை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இதை நல்லா தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இதை குக்கரில் வேக போடணும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்த ஆட்டுக்காலை இதில் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுறோம். போட்டு முடிச்சுட்டு நல்லா ஒரு 2 செம்பு தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா அது ஆட்டுக்கால் வேக வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் இது குறைஞ்சது ஒரு 10-15 விசில் விடணும். இது கொஞ்சமாக இப்போ மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 மிளகு, கொஞ்சம் உப்பு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்போ ஒரு சின்ன வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு. உப்பு வந்து கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அதை ஒரு கிண்டு கிண்டிட்டு பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படி கிண்டிடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இதுக்கு. ஆட்டுக்கால் வேக டைம் எடுக்குமா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ விசிலை போட்டு விட்டுற வேண்டியதான். ஆட்டுக்கால் வேகட்டும். அதுக்கடையில் இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்குவோம். தேங்காய், 3 பச்சை மிளகா, சோம்பு, முந்திரி, கசகசா இருந்தால் அதையும் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்திருக்கு ஆட்டுக்கால் நல்லாவே.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு ஆட்டுக்கால். இதை நம்ம அப்படியே சூப்பாக எடுத்து இதை குடிச்சிடலாம். எலும்புக்கு ரொம்ப நல்லது ஆட்டுக்கால் சூப்பு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா? இது ஆட்டுக்கால் சூப்பு. கொஞ்சம் அப்படி ஆட்டுக்கால் சூப்பு அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேணும்னா நீங்கள் அதை எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சட்டியில் நல்லா எண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டு 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும். வெங்காயம் போட்டாச்சா, இதை நல்லா வதக்கணும். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சேனல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போட்டுறணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக புதினா சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடணும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அது ஒரு ஸ்பூன் கொஞ்சம் போட்டுக்கணும். அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஆட்டுக்கால் பாயா வச்சு பாருங்கள். அக்கா எப்படி சொல்லி கொடுக்குறோன்னா அதே மாதிரி செய்யுங்க, டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம ஸ்டைலில் இப்படி ஒரு வதக்கு, அப்படி ஒரு வதக்கு, நல்லா போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துட வேண்டியதான். வதக்கியாச்சா? இப்போ நம்ம வேக வச்சுருந்த அந்த ஆட்டுக்கால் அந்த சூப்பை வந்து அப்படியே எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதான். நல்லா சூப்பராக வெந்திருக்கு ஆட்டுக்கால்.
அந்த சூப்போடையே அப்படியே ஊற்றிடணும் ஆட்டுக்கால் இதை. இதையும் இப்போ வந்து ஒரு கிண்டு கிண்டிக்கணும். இப்படி ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு, எப்படி நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துட்டு அது கொஞ்சம் கொதிக்கட்டும் நல்லா. இப்போ ஏற்கனவே வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். உப்பு பார்த்து பத்தலைன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. அது கொஞ்சம் தான் போட்டிருந்தோம், கண்டிப்பாக பத்தாது. சூப்புக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாயாவுக்கு அது பத்தாது, அதனால் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதையும் நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு அதை நல்லா கொதிக்கணும். இதுக்கு எண்ணெயெல்லாம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி தாளித்தாதே போதும். ஏன்னா ஆட்டுக்கால்லேயே வந்து அதிகமான எண்ணெய் அதுலேயே வரும், அந்த கொழுப்பு எல்லாமே. அதனால் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளிலாம் வதக்குனாலே போதும். பாருங்கள், நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் அப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தியெல்லாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் போட்டுற வேண்டியதான். அது கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கலந்து அதையும் ஊற்றி இதையும் நல்லா ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நல்லா சுற்றி சுற்றி நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துடணும். பக்கா எப்படி கிண்டுறேன், நல்லா சுற்றி சுற்றி அது மாதிரி. இந்த அளவுக்கு கிண்டி எடுத்துட்டு இது ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். எப்படி இருக்குது பாருங்கள் ஆட்டுக்கால், சூப்பராக இருக்கா? இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி. சும்மா தலை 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 தலைன்னு வாசம் ஆள் அப்படி தூக்குது. செம்ம ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இடியப்பத்துக்கு ஆட்டுக்கால் பாயா சூப்பராக இருக்குல்ல? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா சொல்லி கொடுத்த மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இடியப்ப ஆட்டுக்கால் பாயா ரெடி. பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல் தோணுதில்ல? கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடுங்க. அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்லா இருக்கா ஆட்டுக்கால் பாயா? சரி, அக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.